பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
காலமென்றே ஒரு நினைவும், காட்சியென்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ.
அதிகமான வேகத்தில் நேரம் ஏன் மெதுவாகச் செல்கின்றது? சார்பியல் விளக்கம். நாம் நாள்தோறும் நேரம் பறக்கிறது என்று சொல்வது பழக்கம்தானே? ஆனால் அறிவியல் சொல்வது வேறாக இருக்கின்றது. அதாவது வேகம் அதிகமானால் நேரம் மெதுவாகும் என்கிறது அறிவியல். இது எப்படி சாத்தியம்? அதுதான் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாட்டின் theory of relativity ஆச்சரியம். ஐன்ஸ்டீனின் வியப்பூட்டும் கண்டுபிடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் அறிவியலாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு வித்தியாசமான விஷயத்தை முன்வைத்தார். நேரமும் இடமும் நிலையானவை அல்ல, அவை பாதிக்கப்படக்கூடும். அதிலும் முக்கியமாக வேகமாக நகரும் பொருளுக்கு நேரம் மெதுவாக இயங்கும். இதை Time Dilation என்று சொல்கின்றார்கள். இது எப்படி வேலை செய்கின்றது? ஒரு எளிய உதாரணம் பார்ப்போம். ஒருவர் நிலையான நிலையில் இருக்கின்றார், இன்னொருவர் லைட்டை போன்ற வேகத்தில் வேகமாக பயணிக்கின்றார். இருவரும் ஒரே கணம் கையை தட்டினாலும் இருவருக்கும் நேர உணர்வு வேறுபடும். வேகமாக பயணிக்கும் மனிதனுக்கு நேரம் மெதுவாக செல்கின்றது. அதாவது வெளியே இருப்பவர்களுக்கு அந்த மனிதனின் வயது தாமதமாகும். அறிவியல் சோதனைகள் என்ன சொல்கின்றன? அமெரிக்கா மற்றும் மற்ற நாடுகளில் நிகழ்ந்த அண்மைக்கால அணுக்கூறு சோதனைகள் ஒன்றை உறுதியாக நிரூபித்து உள்ளன. விமானத்தில் பயணிக்கும் மணிகாட்டிகள் தரையில் இருக்கும் மணிகாட்டிகளை விட சிறிதளவு பின்தங்கிய நேரத்தையே காட்டுகின்றன. இதில் முக்கியத்துவம் என்னவென்றால், வேகம் அதிகரிக்கும் போது நேரம் உண்மையாகவே மெதுவாகின்றது. இது நம்முடைய வாழ்வில் எப்படி பயன்படுகின்றது? நீங்கள் தினமும் பயன்படுத்தும் ஜிபிஎஸ், அதாவது குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம், இந்த டைம் டைலேஷனை சரி செய்யும் கணக்குகளை பயன்படுத்துகின்றது. ஏனெனில் பூமியை சுழலும் செயற்கைக்கோள்கள் வேகமாக நகர்கின்றன. அவற்றில் உள்ள மணி நேரம் நிலத்தில் உள்ள மணி நேரத்தை விட வேறுபடுகின்றது. இந்த வேறுபாடுகளை திருத்தி நீங்கள் உள்ள இடத்தை சரியாக காட்டுவது ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தின் சாத்தியமான பங்களிப்பு. நிறைவாக, நாம் நினைப்பது போல நேரம் எப்போதும் ஒரே மாதிரியானது அல்ல. வேகமும் ஈர்ப்பும் நேரத்தை மாறச் செய்கின்றன. இதுதான் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாட்டின் அதிசயம்.
நாம் இன்னும் பழகிக் கொண்டிருக்கும் இந்த விஞ்ஞான உண்மைகள் என்றைக்கும் நம்மை ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.